சிலருக்கு இன்னும் உலகத்துல சந்தேகம் இருக்குது, ஸ்ரீலங்கால பகலா இருக்குதே, இங்க இரவாக இருக்குதே, இது என்னது மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாரது போறது? இஸ்லாத்துடைய அதிகமான விடயங்களை மண்டையில போட்டு மட்டும் யோசிச்சிடாதீங்க. புத்திக்கு படுறது சில விடயம் இருக்கு, சில விடயம் புத்திக்கு படாது. மேராஜ் புத்திக்கு படாது, கபர் புத்திக்கு படாது, மஹ்ஷர் புத்திக்கு படாது, குர்ஆனுடைய அதிகமான ஆயத்துகள் புத்திக்கு படாது. நம்புங்க, அவ்வளவுதான். கேள்விகளை ஷைத்தான் உருவாக்கி சந்தேகத்தை தந்துருவான். ஷைத்தான் வந்து கேட்பானாம், சரி எல்லாரையும் அல்லாஹ் படைச்சது, அல்லாஹ் படைச்சால் யார்? சொல்லுங்களேன் பதில். எல்லாம் புத்தியால தான் நீங்க விளங்குறீங்கண்டா, அல்லாஹ் படைச்சது யாரப்பா? சரி, எங்களுக்கு உம்மா வாப்பா இருக்குது, அல்லாஹ்வோட உம்மா வாப்பா யார்? புத்திக்கு படுதா? இஸ்லாத்துடைய எல்லா விடயமும் புத்திக்கு படணும் என்ற அவசியம் இல்லை. ஆயிரம் மாதங்களை விட ஆயிரம் மாதம் யார் இபாதத் செய்யறது? அதனாலதான் சகோதரர்களே, கடந்து போன இருபத்தி ஓரு நோன்பையும் விடுங்க, மீதமாக இருக்குது ஒன்பது நோன்பு. ஒன்பது நோன்பையும் பள்ளிவாசல்ல கழிக்க பாருங்க. இது மனைவி மக்கள் இருக்கக்கூடிய காலம் அல்ல இது. இந்த கடைசி பத்து நாள் இது நீங்களும் அல்லாஹ்வும். இந்த லைலத்துல் கத்ர் என்ற இந்த இரவு இருக்குதே, அல்லாஹ் இதை மறைத்தே வைத்திருக்கின்றான். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹ் تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய சூரா சூரத்துல் கத்ர். சூரத்துல் கத்ர் என்பது குர்ஆனில் அல்லாஹ் லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக தனிய இறக்கிய ஒரு சூரா. லைலத்துல் கத்ர் இதனுடைய முக்கியத்துவத்தை தெளிவுபடுத்துவதற்கு அல்லாஹ் குர்ஆனுடைய தனியொரு சூரா ஒன்றே அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறார். இதனுடைய முக்கியத்துவம் யாருக்கு தெரியும் என்றால், யார் நன்மைகள் சுவர்க்கத்தை அடையணும் என்று முயற்சி பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும் தெரியும். இல்லைன்ற அல்லாஹ் தனியொரு சூரா ஒன்றே இறக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லாஹ். எவ்வாறு அல் காரியா சம்பந்தமாக தனி சூரா இருக்கிறதோ, கௌசர் சம்பந்தமாக தனி சூரா இருக்கிறதோ, இதே போல லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக தனி ஒரு சூரா. இந்த லைலத்துல் கத்ர் என்பது என்ன என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னா இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். அல்லாஹ் சொல்கிறான், கத்ருடைய இரவையில் தான் நாம் இந்த குர்ஆனை இறக்கினோம். இன்னா அன்ஸல்நாஹு, இந்த குர்ஆனை நாங்கள் இறக்கினோம் எப்பொழுது? ஃபீ லைலத்தில் கத்ர், கத்ருடைய இரவையில். கத்ருடைய இரவு என்பது என்ன என்பதை அல்லாஹ் இந்த சின்ன சூறாவில் மூன்று தடவை லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்த சூறாவை நீங்க சரியா நோட்டமிட்டு ஓதுவீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். முதலாவது ஆயத்தை பாருங்க, இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். ரெண்டாவது ஆயத்தை பாருங்க, வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். மூன்றாவது ஆயத்தை பாருங்க, லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். இப்ப லைலத்துல் கத்ர் என்று எத்தனை தடவை வந்திருக்கு இந்த சூறாவுக்கு? மூணு தடவை வந்திருக்குதா? மூணு தடவை. ஒரு சின்ன ஒரு சூறாவுக்குள்ள ஒரு தடவை லைலத்துல் கத்ர் என்று சொன்னா போதும் தானே? ஒரு தடவை லைலத்துல் கத்ர் என்று சொன்னா போதாதா? ஏன் இந்த லைலத்துல் கத்ர் என்ற சொல்லை அல்லாஹ் மூன்று தடவை கொண்டு வரணும்? கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த இரவை விளங்குவதற்காக இந்த லைலத்துல் கத்ர் என்ற இந்த இரவு இருக்குதே, அல்லாஹ் இதை மறைத்தே வைத்திருக்கின்றார். அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கூட அல்லாஹ் எந்த இரவு என்று காட்டி கொடுக்கவில்லை. காட்டி கொடுத்திருந்தால் அந்த ஒரு இரவில் மாத்திரம் மக்கள் விழித்திருப்பார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பத்து இரவிலே இஅ்திகாஃப் இருந்து அந்த இரவை தேடினார்கள். இன்னும் கொஞ்சம் இலகுபடுத்தினார்கள், ஒற்றைப்படை இரவுகளில் அப்படின்றாங்க. இருபத்தி ஓராவது இரவு, இருபத்தி மூன்றாவது இரவு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. இந்த லைலத்துல் கத்ர் இந்த இரவையில் தான் நாம் குர்ஆனை இறக்கினோம். அல்லாஹ் சொல்கிறார், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். நபியே, லைலத்துல் கத்ர் என்றால் உங்களுக்கு அறிவித்தது எது? இந்த வமா அதராக்க குர்ஆன்ல வமா அதராக்க வமா யுதுரீக்க பத்து தடவை வந்திருக்குது குர்ஆன்ல. மிக முக்கியமான விடயங்களுக்கு தான் அல்லாஹ் வமா அதராக்க வமா யுதுரீக்க நபியிடத்துல கேட்பார். வமா அதராக்க உங்களுக்கு அறிவித்தது எது?
இதிலையும் அல்லாஹ் வமா அதராக மா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் என்பதை உங்களுக்கு அறிவித்தது எது நபியே? திரும்ப மூணாவது தடவை லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹ். லைலத்துல் கத்ர் என்பது கைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஒரு இரவு, ஒரு இரவு, அந்த ஒரு இரவில் இபாதத் செய்தால் எவ்வளவு நன்மை கிடைக்கும்? ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட. ஆயிரம் மாதம் யார் இபாதத் செய்கிறது? அதனால தான் சகோதரர்களே, கடந்து போன இருபத்தி ஒரு நோன்பையும் விடுங்க, மீதமாக இருக்குது ஒன்பது நோன்பு. ஒன்பது நோன்பையும் பள்ளிவாசல்ல கழிக்க பாருங்க. கடந்து போனதை பத்தி பேசி வேலை இல்லை, விடுங்க. இந்த வருடமும் தான் அல்லாஹ் நோன்பை தந்தான், சில தராவி மிஸ் ஆனது, சில இபாதத்துகள் தவறியது, விடுங்க. இன்றிலிருந்து நீயத்தை வைங்க, நீயத்தை வைங்க, இரவு பூர்த்தியாக பள்ளிவாசல்ல. அதுக்கு தான் நாங்கள் கியாமுல்லைல் எங்களுடைய ப்ரோக்ராம் போயிட்டே இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். இஷாவை தொடர்ந்து தராவீகுடைய தொழுகை, தராவீக தொடர்ந்து அதற்கு பிறகு துவாக்களுடைய பயான் இருக்குது. இன்றையிலிருந்து நாங்கள் குர்ஆனுடைய ஹல்கா ஆரம்பிக்க போகிறோம். இன்றையிலிருந்து பதினோரு பதினோரு நரையிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் குர்ஆனுடைய ஹல்கா. அதற்கு பிறகு உங்களுக்கு டீ அதுகள் தரப்படும். அதற்கு பிறகு ஒன்னரைக்கு கியாமுல்லைல் ஆரம்பிக்குது எங்கட. ஒன்னரையிலிருந்து மூணு மணி வரைக்கும் கியாமுல்லைல். கியாமுல்லைல் முடிய வித்திர் இருக்குது, குனூத் இருக்குது, முழு இரவு கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் இருக்குது. ஏனென்றா சகோதரர்களே, இன்னும் கிட்டத்தட்ட ஒன்பது அல்லது எட்டு நாள் தான் மீதமாக இருக்கு. அதையும் தவற விட்டுட்டு பெருநாள் அன்றைக்கு யோசிச்சிடக்கூடாது. அதையும் தவற விட்டுட்டு பெருநாள் அன்றைக்கு யோசிச்சிடக்கூடாது. அதுதான் இஅ்திகாஃபுடைய ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். எல்லாரும் வாங்க இஅ்திகாஃபுக்கு. சந்தர்ப்பம் அடையல்ல, நீங்க தான் கவலைப்பட போறீங்க, வேற யாரும் இல்லை. இது மனைவி மக்கள் இருக்கக்கூடிய காலம் அல்ல இது. இந்த கடைசி பத்து நாள் இது நீங்களும் அல்லாஹ். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பத்து மனைவிமார். ஆனா எங்களுக்கு ஒரு மனைவி தான், எங்களுக்கு ஒரு மனைவி தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பத்து மனைவிமார். பத்து பேரையும் விட்டுட்டு தான் பள்ளியில் இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பத்து பேரையும் விட்டுட்டு தான் பயன் பத்து பேருடைய கடமைகள் இருந்தது. ஏனென்றால் இது விளையாடக்கூடிய ஒரு இரவுகள் அல்ல. இது இது ஊபர் ஓடுற இரவு அல்ல. இது இது தொழில் செய்கிற இரவு அல்ல. இது இது சின்ன சின்ன டொலர்களுடைய இரவு அல்ல. எண்பது ஆண்டுகள் நீங்கள் தொடராக உழைத்தா என்ன கிடைக்குமோ அது கிடைக்கிற இரவு.
இஃப்தாருக்கு வந்துட்டோமா சுபகு வரைக்கும் மக்ரிப் தொழுகை, இஷாவுடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை, இமாம் ஜமாத்தோட தொழுகிறது. அல்லாஹ் ஒரு சின்ன சூறால விளங்கப்படுத்திட்டார். லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹ். இந்த கத்ருடைய இரவு இருக்குதே ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. இந்த சூறாவை இப்பயும் நாங்க விளங்கலண்டா இனி எப்ப விளங்குறது? எப்ப விளங்குறது? நீ விலங்கு எடுத்து எண்பது வயசுல தொண்ணூறு வயசுல விலங்கு எடுத்தது போல இபாதத்தில் செய்யல. அப்புறம் பெட்டுக்கு போய் தருவோம், டாய்லெட் வந்துட்டு இருக்கும், அப்புறம் நின்று தொலையலாது, ஒன்றுமே செய்ய இயலாத காலத்துல இந்த சூறா விளங்கி என்ன செய்ய? இப்ப விளங்கி நாங்க எடுக்கோம். லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹ். அடுத்த சிறப்பு அல்லாஹ் என்ன சொல்றார்? தனஸ்ஸலுல் மலாயிகா, மலக்குகள் இறங்கக்கூடிய இரவு. யார் இறங்குறாங்க? மலக்குகள் இறங்குறாங்க. எங்க இறங்குறாங்க தெரியுமா? அழுகையாளர்களுடைய அழுகைகளை பார்க்க இறங்குறாங்க. தனஸ்ஸலுல் மலாயிகா. அடுத்த சிறப்பு வர்ரூஹ், ரூஹ் இறங்குறார். ரூஹண்டா யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுல சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது இறங்கி வர மாட்டார் எங்கள்கிட்ட. நாங்க பள்ளிவாசல்ல இருந்தா தான் வருவார், நாங்க இபாதத்துல இருந்தா தான் அவர் வருவார். அதனாலதான் முழு இரவையும் ஹயாத்தாக்குங்க. எப்படி எப்படி எல்லாம் உங்களுக்கு லீவ் எடுக்கலுமோ எடுக்க பாருங்க. என்னத்துக்கோ ஒன்றுக்கெல்லாம் லீவ் எடுக்கிறீங்க நீங்க, என்னென்னமோ காரணம் சொல்லி விடுமுறை எடுக்கீங்களா இல்லையா? அது இந்த பத்து நாள் இன்னும் ஒன்பது நாள் தான் இதை எடுங்க, விடுமுறை எடுங்க. ஒரு கூட்டாக அமல் செஞ்சா தான் அமல் செய்யலாம். எங்களுக்கு சிறப்புகளை தெளிவுபடுத்தினா தான் அமல் செய்யலாம். இல்லைண்டா ஊமையர்கள் மாதிரி போய்த்திரும் எல்லாம். ஒன்றுமே தெரியாம கியாமுல்லையில் எட்டரை காத் பத்தரை காத் சும்மா சும்மா தொழுதுட்டு போயிட்டு ஒவ்வொரு ரெண்டரை காத்துக்கு இடையில விளங்கப்படுத்தணும். ஏன் தொழுவுறீங்க, ஏன் கியாமுல்லையில், ஏன் குனூத், விளங்கப்படுத்தும் பொழுதுதான் அவங்களுக்கு உற்சாகம் வரும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்குறாங்க. இதை கண்ணியப்படுத்தியாவது சகோதரர்களே, மீதமாக இருக்கக்கூடிய ஒன்பது நாளையும் அல்லாஹ்வுக்கென்று அர்ப்பணி. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். மின் குல்லி அம்ர், எல்லா விடயத்தையும் கொண்டு வராங்க. இப்ப எங்களுக்கு எத்தனை விடயம் கல்புல மறைஞ்சிருக்குது. அது நடக்கணும், இது நடக்கணும், இந்த வருஷம் ஹஜ்ஜி போகணும், குடும்பம் நல்லா இருக்கணும், பிள்ளோட கல்யாணம், நான் மௌத்தாகணும், சக்கராத் என்ற கபர் முழுதையும் கொண்டு வராங்க. குல்லி அம்ர், குல்லி அம்ரண்டா என்ன? முழு விடயமும் உள்ளுக்கு இருக்குது. அப்பா போய் நீங்க ரோட்ல தேடாதீங்க. இந்த பத்து நாளையும் ஹயாத்தாக்கி துவா கேளுங்க, முசீபத் பைத்திரும் உங்கள்ட்ட இருந்து. உங்களோட கல்புல உள்ள கவலை போயிடும், உங்களோட சஞ்சலங்கள் போயிடும், பரக்கத்துகள் இறங்கும். அடுத்த வருஷம் சந்தோஷமா வாழுவீங்க நீங்க. உங்களுக்கு என்னென்ன கவலை இருக்குதோ முழு கவலையும் நீங்கிரும். இதை போய் நீங்க பெட்ல தேடிடாதீங்க சந்தோஷத்தை, இதை பள்ளியில முசல்லாவுல சுஜூதுல தேடுங்க. மின் குல்லி அம்ர் சலாம். அடுத்த சிறப்பு சலாம். சலாம்னா என்ன? சாந்தி தான். எது வரைக்கும்? ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும். ஃபஜ்ர் உதயமாகும் எத்தனை மணிக்கு? இப்ப நாங்க சுப எத்தனை மணி தொழுகிறோம்? டை அஞ்சு நாற்பதுக்கு. அஞ்சு நாற்பதான சுப தொழுகிறோம். அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு ஃபஜ்ர் உதயமாயிரும். சூரிய உதயம் வேற, ஃபஜ்ருடைய உதயம் வேற. ஃபஜ்ர் உதயமானதோட வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்த மலக்குகள் எல்லாமே போயிடுவாங்க. சிலருக்கு இன்னும் உலகத்துல சந்தேகம் இருக்குது, ஸ்ரீலங்கால பகலா இருக்குதே, இங்க இரவாக இருக்குதே, இது என்னது மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாரது போறது? இஸ்லாத்துடைய அதிகமான விடயங்களை மண்டையில போட்டு மட்டும் யோசிச்சிடாதீங்க. புத்திக்கு படுறது சில விடயம் இருக்கு, சில விடயம் புத்திக்கு படாது. மேராஜ் புத்திக்கு படாது, கபர் புத்திக்கு படாது, மஹ்ஷர் புத்திக்கு படாது, குர்ஆனுடைய அதிகமான ஆயத்துகள் புத்திக்கு படாது. நம்புங்க, அவ்வளவுதான். கேள்விகளை ஷைத்தான் உருவாக்கி சந்தேகத்தை தந்துருவான். ஷைத்தான் வந்து கேட்பானாம், சரி எல்லாரையும் அல்லாஹ் படைச்சது, அல்லாஹ் படைச்சால் யார்? சொல்லுங்களேன் பதில். எல்லாம் புத்தியால தான் நீங்க விளங்குறீங்கண்டா, அல்லாஹ் படைச்சது யாரப்பா? சரி எங்களுக்கு உம்மா வாப்பா இருக்குது, அல்லாஹ்வோட உம்மா வாப்பா யார்? புத்திக்கு படுதா? இஸ்லாத்துடைய எல்லா விடயமும் புத்திக்கு படணும் என்ற அவசியம் இல்லை. சொல்லுங்க, நம்புறோம், அவ்வளவுதான். லைலத்துல் கத்ர ஸ்ரீலங்கால இரவோ இங்க பகலோ நாங்க நம்புறோம். இஸ்லாம் என்பது நம்பிக்கை. உலகத்தில் இதுவரைக்கும் ஒருவராவது அல்லாஹுவை பார்த்தது கிடையாது. ஒருத்தராவது அல்லாஹ்வை பார்த்தது இல்லை இதுவரைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜில பார்த்தாங்களா இல்லையா? கருத்து வேறுபாடு. இதுவரைக்கும் ஒருவராவது அல்லாஹுவை பார்த்ததில்லை. அப்ப அல்லாஹ் இருக்கிறானா? கண்டதில்லையே. இதுதான் நம்பிக்கை. இதே போலதான் சகோதரர்களே இந்த மிஅராஜ், இதே போலதான் இந்த லைலத்துல் கத்ர். ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஓதி பாருங்க, ஓதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ரி خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر.
سلام هي حتى مطلع الفجر. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده، واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. اللهم صل على محمد وبارك على محمد. ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم وعنت الوجوه للحي القيوم يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا قوي يا عزيز يا قوي يا عزيز. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய் பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மாணவ மாணவிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இதுவரைக்கும் பிடித்த நோன்புகளை கபூல் செய்வாயாக. மீதமாக இருக்கும் ஒவ்வொரு நோன்பையும் சரியாக பிடிக்க தௌஃபீக் செய்வாயாக. ஒவ்வொரு இரவையும் ஹயாத்தாக்குவதற்கு தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ், மீதமாக இருக்கக்கூடிய ஒன்பது இரவுகளிலும் லைலத்துல் கத்ரை அடைந்தவர்கள் கூட்டத்தில் ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இந்த ரப்பானியாவுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவருடைய குடும்பங்கள் பிள்ளைகள் பரக்கத் செய்வாயாக. யாரெல்லாம் இஃப்தாருக்காக செலவழிக்கிறார்களோ செலவழித்துக் கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், உயர்ந்த உனது பொருத்தத்தை அடைந்தவர்கள் கூட்டத்தில் எங்களை ஆக்கி அருள்வாயாக. இந்த ரமதான் மூலமாக இந்த உள்ளத்தில் என்ன மாற்றங்கள் ஏற்பட வேண்டுமோ அந்த மாற்றங்களை உருவாக்கி தருவாயாக. குர்ஆனை எங்களுடைய உள்ளங்களில் நசீபாக்குவாயாக. எங்களையும் எங்களது பிள்ளைகளையும் சரியாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், லைலத்துல் கத்ரிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் மலக்குகளும் எங்களோடு வந்திருக்க தௌஃபீக் செய்வாயாக. அவர்களோடும் எங்களோடும் கலந்திருக்க தௌஃபீக் செய்வாயாக. அந்த உயர்ந்த இரவை அடைந்தவர்கள் கூட்டத்தில் எங்களை ஆக்குவாயாக. சலாமத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய அனைத்தையும் எங்களுக்கு ஹைராக்கி தருவாயாக. யா அல்லாஹ், ஷர்றுகளை விட்டு பாதுகாப்பாயாக. படைப்பினங்களின் ஷர்றுகளை விட்டு பாதுகாப்பாயாக. பொறாமைக்காரர்களின் ஷர்றுகளை விட்டு பாதுகாப்பாயாக. அனைத்து வகையான ஷர்றுகளை விட்டு பாதுகாப்பாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனதன் வகினா அஸாபன் நார். ரப்பனா ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா நபியில் உம்மி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.